தாயாம் திரு அவை அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி புனித எட்வர்ட் ஒப்புரவாளர் என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் ஒரு துறவியாக வாழ்ந்தவர். இங்கிலாந்து நாட்டை நல்ல முறையில் ஆண்டு மக்களை புனிதத்தில் வளர்த்தெடுத்தவர். இவருடைய வாழ்க்கையின் வழியாக பல மக்கள் இறைவனை அறிந்து கொள்ள இவர் உதவியிருக்கிறார். இன்று இவருடைய திருவிழாவை சிறப்பிக்கிற இந்த வேளையிலே இறைவன் கொடுத்த வாழ்க்கையை நாமும் நல்ல முறையில் பயன்படுத்துவோம். இறைவனை இவர் எவ்வாறு அறிந்து கொண்டு அவருடைய இரக்கத்தையும் அவருடைய கனிவையும் நீதியையும் மக்களுக்கு கொடுத்தாரோ அதேபோல நாமும் இயேசுவின் சாயலை பெற்று இயேசுவின் மதிப்பீடுகளை உணர்ந்து நல்ல கிறிஸ்தவர்களாக வாழக்கூடிய அருளை இறைவன் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். நாம் நல்லதை நினைத்து ஜெபித்து வாழும் பொழுது இறைவன் நமக்கு அனைத்தையும் நல்லதாக ஏற்படுத்தி வழிநடத்துவார்.